வணக்கம் மக்களே. பாருங்கள், இது என்ன தெரியுதா? இந்த இருக்கே, இது என்னன்னு தெரியுதா? இந்த பாருங்கள், இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? இதுதான் கரண்டு வயர், கேபிள், கரண்ட் கரண்ட்டுக்கு வர்ற வயர். பாருங்கள் பாருங்கள், எல்லாம் மூணு இது டிசனாக இருக்குது பாருங்கள். இப்படித்தான் இருக்கும் கரண்ட் வயர். எந்த ஒரு பாதிப்பும் வராது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த ஒரு மழை புயல், எந்த ஒரு எது சுனாமியே வந்தாலுமே இது ஒன்றும் பண்ணாது, அப்படியே இருக்கும் பாருங்கள். பாருங்கள், கரண்ட் வயர் எப்படி இருக்கும் பாருங்கள், எவ்வளோ சேஃப்டிக்காக இருக்கும் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள் மக்களே, பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ சேஃப்டிக்காக எவ்வளோ எவ்வளோ இது வந்தாலுமே ஒன்றும் ஆகாது, ஒன்றும் பண்ணாது. இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்கள், இப்படித்தான் இருக்கும். மலேசியா ஃபுல்லாக இந்த மாதிரி கரண்ட் ஒயர் இப்படி தான் இருக்கும் பாருங்கள் மக்களே. பாருங்க, எல்லாம் மூணு நாலு டிசைனாக இருக்குது பாருங்கள். மஞ்சள், கருப்பு, ஊதா. இந்த மாதிரி ஏன் நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி பண்ண முடியாது? எவ்வளோ சேஃப்டிக்காக இருக்குங்க. எவ்வளோ ஒரு மயல் மழை புயல் சுனாமி எது வந்தாலும் ஒன்றும் பண்ணாது. இதெல்லாம் இதை விட பெரிய ஒயர், அது சின்ன. இது பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள் மக்களே. பாருங்கள், இதெல்லாம் பெரிய வலை, பெரிய இது லைனில் போடுவோம்ல அந்த ஒயரு, லைனுக்குள்ளே ஒயரு, கேபிள் கரண்ட் ஒயரு ஃபுல்லாக லைனுக்குள்ளே தான் அது எல்லாமே கரண்ட் வர்றது தான் எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். எல்லாம் பூமி கீழேயும் போடலாம், மேலேயும் வரும், லைனில் மேலேயும் விடுவாங்க. எவ்வளோ சேஃப்டிக்காக இருக்கும் பாருங்க. எவ்வளோ ஒரு மழை வந்தாலும் புயல் வந்தாலும் சுனாமி வந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. அவ்வளோ சேஃப்டிக்காக இருக்கும் இந்த லைன் ஒயர். இந்த மாதிரி இந்தியாவில் இருந்தால், தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருந்தால் எவ்வளோ நமக்கு எவ்வளோ சேஃப்டிக்காக இருக்கும் பாருங்கள் மக்களே.